ஹாய், நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆவுடையார் கோயில். அது வந்து ஊர் பேரும் ஆவுடையார் கோயில் தான், கோயிலும் வந்து ஆவுடையார் கோயில் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ வந்து நாங்கள் பேராவூரணி சைட்லேருந்து போகிறோம். இது வந்து நாகுடி போய் போகிறோம். அதே மாதிரி வந்து இந்த கோயிலுக்கு வந்து அறந்தாங்கி வழியாகவும் வரலாம். இந்த மீமிசல் ரோட்டில் வந்துட்டு நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த டயத்தில் மழை பெய்யறதால கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. ரோட்டு ஓரத்தில் எல்லாத்துலேயுமே தண்ணியை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் மீமிசல் ரோடு. இதில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ரைட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரைட் எடுத்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போகும்போது அந்த நிறையா கடை, பெட்ரோல் பங்கு, ஹோட்டலு, இது மாதிரி நல்லா டெவலப்பான இடம் தான். நீங்கள் அந்த இதுலேயே சைட்லேயே போகும்போது வந்து அந்த ஆவுடையார் கோயில் அந்த லோக்கல் ஏரியாவே நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே போகலாம். போனதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு இதில் அந்த மீமிசல் ரோட்லேருந்து ரைட் எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு கடைசியாக ஒரு லெஃப்ட் எடுத்திங்கன்னா கோயில் வந்து வரும். ஆனால் அது வந்து நல்ல டெவலப்டு பிளேஸாக தான் இருக்குது. நீங்கள் வந்து இதுக்கு கனெக்டிவிட்டியும் நிறையா இருக்குது. லோக்கல் பஸ் எல்லாமே அறந்தாங்கிலேருந்தே வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீங்கள் இதில் நான் சொன்ன மாதிரி இதில் வந்து லெஃப்ட் எடுத்துகிட்டு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 500 மீட்டர், ஒரு 200 மீட்டர்லேயே வந்து உங்களுக்கு கோபுரம் தெரியும். அதனால் வந்து ஃபுல்லாக கடத்தெருமாக தான் இருக்குது. பழங்கால வீடுகள்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் டேரெக்டாக அந்த வீடு இது போகும்போது அந்த கோபுரத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் பார்க் பண்ணிக்கிற மாதிரினா பிளேஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டீட்டெயில் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நியர்பை இந்த பிளேசஸில் வந்து என்னென்னா டெம்பிள்ஸ்னால் இருக்குது, அதை எப்படின்னா விசிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம் வரும்போதே வந்து இதில் இந்த கோயிலில் வந்து இன்னொன்று என்னென்னா நந்தி இருக்காது. அதனால் நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தாவே சாமி தெரிகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே டேரெக்டாக நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு முன்னாடி உள்ள ஒரு சின்ன ஒரு மஹால் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து வியூஸ் எல்லாமே எடுத்தது. இது உள்ளே வந்து நான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து பிள்ளையார் வந்து ஒரு அம்மன் ஒரு இதோட இருக்க மாதிரி இருக்குது. இது மாதிரி நான் பார்த்ததில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒன்று தான் இருந்துச்சு. இங்கே வந்து வெளியில் சும்மா போட்டிருந்தாங்க, மேரேஜ் இந்த இதுக்கு மாதிரினா எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இதில் வந்து ஓவியங்கள்லாம் பழங்கால ஓவியங்கள்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் அந்த சிலைகளும் சரி, பழங்கால கட்டிடக்கலை வந்து நிறையா விஷயங்கள் இதில் இருக்கும். இந்த கோயில் வந்து மாணிக்கவாசகர் கட்டினது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது இங்கே தான் திருவாசகமும் எழுதுனாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இங்கே வந்து எப்படின்னா வந்து மாணிக்கவாசகருக்கு வந்து சிவபெருமானே அவதரித்து வந்து ஒரு ஆலோசனை வழங்கினாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த யாழினா வந்து நிறையா இருக்குங்க. அது பார்க்கவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் அந்த சைடில் உள்ள வியூவும் சரி, அந்த மேலே எல்லாமே வந்து ரொம்ப நுட்பமான இதை வந்து அவங்க செதுக்கி இது பண்ணியிருக்காங்க.
நீங்கள் அந்த சுற்று வட்டாரத்தைனா பார்த்தீங்கன்னாவே அவ்வளோ வேலைப்பாடுகளை நீங்கள் பார்க்க முடியும்.
அது குடுவை மாதிரி சவுண்டு வரும். அது இங்கே இல்லடா, பின்னாடி
இதில் வந்து இந்த ஒரு தூண்லனா வந்து நீங்கள் சும்மா அந்த சும்மா டப் டப்னு நம்ம வந்து கையை வச்சு இது பண்ணாவே வந்து ஏதோ ஒரு குடுக சவுண்டு கேட்குற மாதிரி இருந்துச்சு.
வரும். வாங்க வாங்க, அப்படியே இங்கே வந்து பாருங்க, சவுண்டு பாருங்க.
அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
எங்க தட்டு?
அதை நீங்கள் கண்டிப்பாக போனால் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப சேதப்படுத்துகிற மாதிரி பண்ணிடாதீங்க, அது மாதிரி
அது வெளியில கல் வச்சு தட்டுவாங்க. வா.
ஆ.
பண்ணக்கூடாது, அதுக்காக தான். அப்புறம் வந்து இதை சுற்று வட்டார பகுதியில் வந்து கொஞ்சம் வேலைப்பாடுகள்லாம் நடக்கிற மாதிரி இருக்குது. இங்கே இந்த குளம் வந்து ஒன்று இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மீன் வந்து நிறையா இதில் சுற்றிட்டு இருக்குது. நீங்கள் சும்மா போயிட்டு கால் வச்சாவே அது வந்து கடிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து இங்கே யாரும் குளிக்கிற மாதிரி தெரியலை. இந்த பொறி இது மாதிரிலாம் போட்டு அங்கேயே உட்காந்து அந்த குளத்துல உள்ள மீனெல்லாம் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த குளத்துலேருந்து திரும்பினீங்கனாவே இந்த ஒரு வியூ வந்து கிடைக்கிது. அந்த கோயில் அந்த வியூ வந்து உங்களால் பார்க்க முடியும். அதை வந்து ஆனால் இந்த சைடில் வந்து இந்த குளத்து சைடில் வந்து கொஞ்சம் இவங்க வந்து ஏதோ ஒரு கட்டிட வேலைப்பாடுகள்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இது மாதிரி போட்டிருக்கு. இதுதான் வந்து
அது உள்ள அந்த இதில் பார்த்தோம்ல.
ஆமாம் சொல்கிறாங்க. இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மண்டபங்கள்லாம் இருக்குது.
பேசிடலாம்.
அது இல்லாமல் வந்து எல்லா மண்டபத்துலேயுமே வந்து இந்த ஒரு அந்த ஒரு கட்டிடக்கலைங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப ஒரு பிரமிப்பாகவும் இருக்க மாதிரி இருக்குது.
ஆ.
அது நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் அங்கே போய் டேரெக்டாக பார்த்தாவே உங்களுக்கு நல்ல ஒரு இதாக தெரியும்.
இது யாழி ஆச்சுனா?
இந்த யாழினா நிறைய இடத்துல இருக்குது.
அப்பா.
அந்த மேலேனா எதுனா ஒரே கல்லில் பண்ணது, அப்புறம் வந்து அந்த செயின் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கல்லுலேயே பண்ணது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் சும்மா அந்த குளத்து சைடில் உள்ளதுலேயே பார்த்தாவே இப்படி இருக்கும். அப்புறம் வந்து இந்த இதுனா வந்து கோயிலோட சுற்று வட்டார பகுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து குருந்த மரம் அப்படிங்கிறாங்க, குரு அமர்ந்த மரம் அப்படிங்கிறாங்க. சிவபெருமானும் மாணிக்கவாசகரும் சைடில் இருக்காங்க. அதுக்கு இதில் இங்கே தான் வந்து சிவபெருமான் அவர் வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இது வந்து இந்த பின்னாடி அந்த இதுலேருந்து சுற்றி வந்துட்டு அந்த வியூ எடுத்த மாதிரி இருக்கும்.
பேர் திருப்பெருந்துறை.
நீங்கள் கோயிலோட என்ட்ரன்ஸ் அதுதான். இது அன்னதான வழி. இந்த சைடில் தான் அன்னதானம்னா கொடுக்குறாங்க. டெய்லியுமே இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கூட இந்த சைடில் போயிட்டு இப்படி வரும்போது அதோட கோபுர அமைப்பு. ஆக்சுவலாக இதில் வந்து இந்த குருந்த மரம்னு சொன்னல, அது வந்து ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து இலை உதிர்ச்சியே இருக்காது. ஒரு பக்கம் வந்து ஒரு காய் காமிச்சாவோ இல்லாட்டி ஒரு இலை வந்து முதிர்ந்தாலோ இன்னொரு சைடு வந்து எப்போதுமே இளமையான ஒரு காய் கனியோடவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மரத்தோட சிறப்பு வந்து நிறையா சொல்கிறாங்க. இது வந்து 3 வகையான மனம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து ரொம்ப இலக்கியம் உள்ளவங்க 3 வகையான குணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மரத்தில் வந்து ஏஜ் வந்து இவ்வளவு தான் அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. இந்த வளையங்கள்லாம் விழல அந்த மரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் கட்டிடக்கலை அப்படின்னு சொல்லும்போது அதோட நீங்கள் சும்மா நீங்கள் அந்த சிலையில் ஒவ்வொரு சிலையிலையும் லைட்டாக நம்ம வந்து கை வச்சு பார்த்தாவே தெரியும் அவங்க எவ்வளவுக்கு ஒரு நம்ம ஒரு நார்மலான ஹியூமனில் வந்து இருக்க அந்த நரம்பு அந்த அது மாதிரி ஒரு தத்துரூபமாக இருக்குது ஒவ்வொரு சிலையும். அதனால வந்து இது நீங்கள் கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு கண்காட்சியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆமாம், கோயிலேருந்து வெளில வரும்போது வடக்கு நோக்கி இந்த சாமி கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு தனியாக ஒரு பிளேஸ்.
கண்டிப்பாக இந்த கோயிலையும் சரி, இந்த வில்லேஜையும் சரி ஒரு மஸ்ட்டு விசிட் பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். இதோட கனெக்டிவிட்டி, லோக்கல் கனெக்டிவிட்டிங்க ரொம்ப அறந்தாங்கிலேருந்து வந்து லோக்கல் பஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.